ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிக்னிக் இல்லை ஸ்கூல் காலேஜ் வேலைக்கு போகும்போது ஈஸியாக கேரி பண்ணிட்டு போக எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லாமல் அப்படியே சாப்பிட்றதுக்கு ஒரு சாஃப்டான stuffed chapathi தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Athira Junction. நான் இன்றைக்கி 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவு தூள் உப்பு சேர்க்க போகிறேன். நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து அதை மாவோடு நல்லா பிணைஞ்சு ஒரு அரை லிட்டர் காய்ச்சி மிதமான சூட்டில் இருக்க பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சேர்த்து பிணையிறேன். பாருங்கள், மீதம் பால் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ மாவை நான் ஒரு ஈர துணியால் 1 மணி நேரம் மூடி வச்சு ஊற விட போகிறேன். இப்போது மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதும் சோம்பு தாளித்து அதோட நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் தக்காளி சேர்த்து கிளறி தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் தூள் உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க பீன்ஸை அதோட போட்டு நல்லா கிளறி கொஞ்சம் தண்ணி ஊற்றி முக்கால் பதத்துக்கு வெந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கறி மசாலா சேர்த்து தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. முக்கால்வாசி வெந்ததும் துருவின கேரட்டை போட்டு உப்பு உரப்பு சரி பார்த்து தண்ணி ஊற்றி மீண்டும் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இனிப்பு சப்பாத்தி செய்கிறதுக்கு துருவின தேங்காய், அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் சீனி, நெய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூளை நம்ம தேங்காய் பூவோட கிளறி வச்சுக்கலாம். இப்போது மாவு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. மிதமான உருண்டை ஒன்று எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா நைஸாக நான் தேய்க்க போகிறேன். பாருங்கள், மாவோ எண்ணெயோ அதுக்கு தேவைப்படாது. சப்பாத்தி கட்டையில் ஒட்டவும் ஒட்டாது. மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. முதல்ல இனிப்பு ஸ்டஃப் பண்ண நெய்யை கோட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தேங்காய் பூவை ஒரு பாதியில் வச்சுக்கோங்க. அது மேலே ஜீனியையும் தூவிட்டு மீதம் இருக்கிற மாவை மறுபாதியை அப்படியே எடுத்து மடித்து விட்டுட்டு நீங்கள் பீஸா கட்டர் இல்லாட்டி கத்தி வச்சு ஷேப்பாக கட் பண்ணிக்கோங்க. மீதமுள்ள மாவை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஓரங்களை நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் மாவு வேகும் போது பிரியாமல் இருக்கும். அடுத்து நம்ம மசாலா கோட் பண்ண போகிறோம். அதுக்கும் மிதமான உருண்டையை எடுத்து நீங்கள் நல்லா சப்பாத்தி தேய்ச்சிட்டு நல்ல நெய்யை கோட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு வதக்கி வச்சுருக்க மசாலா ஒரு பாதியை எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிற மாவை மறுபாதியை அப்படியே எடுத்து மூடி முதல்ல செஞ்ச மாதிரியே கத்தியை வச்சு நீங்கள் ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஓரங்களை அழுத்தி விடுங்க. இங்கே ஓரங்களை அழுத்தி விடுறது தான் ரொம்ப முக்கியங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. முதல் இனிப்பை நம்ம வேக விட போகிறோம். அதுக்கு நெய்யை கோட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டஃப் பண்ண சப்பாத்தி மாவை அதில் போட்டு நல்லா நெய்யை தடவி ரெண்டு பக்கமும் வேக விடுங்க. வேக வச்சா இனிப்பு சப்பாத்தி ரெடி. இப்போது மசாலா சப்பாத்திக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி வேக விடுங்க. இப்போது 2 வகை ஸ்டஃப்டு சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லைங்க. கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த லஞ்ச் பாக்ஸ் சப்பாத்தி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.